Praise Lord. கர்த்தர் நல்லவர் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இயேசுவோட நாமத்தில், இயேசுவோட கிருபையில் எல்லோரும் நல்லா இருங்க. நானும் நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா ஊழியம். ஆக்சுவலி இது வந்து டுவெண்ட்டியத் டாபிக்னு நினைக்கிறேன். ஆமாம், பத்தொம்போது எட்டு sorry twenty first topic. Okay, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இருபத்தோராவது பகுதி. சரி, ஊழியம் ஊழியம் பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஊழியம் செய்கிறவங்க அவங்களுக்கு என்ன வசனம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி, ஊழியக்காரங்களுக்கு இல்லை ஊழியத்துக்கு எதுவாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு என்ன வசனம் கொடுத்துருக்காங்கங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஆசாரியர்களின் ஆத்துமாவை கொழுமையானவைகளினால் பூரிப்பாக்குவேன், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். ஆமென். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். இதுதான் என்னோடய கேலண்டரில் இந்த மாதத்துக்கு உள்ள வசனம். ஆமாம், ஓகே, ஆமென். உங்கள் சத்துருக்களின் கைகளினின்றும் நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் பயமில்லாமல் எனக்கு முன்பாக பரிசுத்தோ பரிசுத்தத்தோடும் நீதியோடும் எனக்கு ஊழியம் செய்ய கட்டளையிடுவேன். ஆமென். ஸோ நம்ம சத்துருக்கள்லேருந்து நம்மளை விடுதலையாக்கி விடுதலையாக்கி நம்ம பரிசுத்தமாக நீதியோட ஊழியம் செய்யறதுக்கு கர்த்தர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஆக்சுவலி நான் இப்படி செய்கிறது ஒரு குட்டி ஊழியமாக நான் கன்சிடர் பண்ணிக்கிறேன் கர்த்தாவே. ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் நான் ஊழியம் பண்ணுறேன்னு எடுத்துக்கிறேன் கர்த்தாவே. Thank you கர்த்தாவே, என்னையும் ஒரு ஊழிய ஊழியம் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா கொடுத்ததுக்கு நன்றி. மூணாவது, ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கும் ஊழியம் மகிமை உள்ளதாக இருந்தால் நீதியை கொடுக்கும் ஊழியம் அதிக மகிமை உள்ளதாக இருக்குமே. ஆமென். அதுவே அவ்வளோ மகிமை உள்ளதாக இருந்துச்சுன்னா, ஸோ நம்ம நீதியை நீதிமான் நீதிமானாக ஆக்குற ஊழியம், கிருபை உள்ள ஊழி ஊழியம், இதெல்லாம் அதிக மகிமை உள்ளதாக இருக்கும். அப்படி தானே? அதுவே அவ்வளோ மகிமைன்னா இது கண்டிப்பாக மகிமை உள்ளதாக தான் இருக்கும். ஆமென். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஏதாவது டாபிக் பார்க்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்களேன். இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் ஆல்மோஸ்ட் நான் ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கிறேன். ஏதாவது ஒரு டாபிக் மிஸ் ஆகிருக்கு, ரொம்ப இம்பார்ட்டண்ட் டாபிக், ஆனால் நீங்கள் இன்னும் எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு தோணுச்சுன்னா எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணி விடுவீங்களா? Thank you. நாளைக்கு இன்னொரு டாபிக்கோடு பார்க்கலாம். பாய்.